Pandian store சீரியலில் இன்னியான எபிசோடில் எது மாதிரியான விஷயங்கள் நடந்திருக்குன்னு இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ அப்போ தான் அவங்க பையன்கிட்ட, டே குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரர் எல்லாருமே வராங்க, நம்ம சின்ன தம்பியும் நம்ம கூப்பிடலாண்டா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு குமாரோடைய அப்பா இருந்துட்டு, இங்கே பாரு அப்பத்தா, என்ன சின்னவன் இல்லைன்னா இந்த கல்யாணமே நடக்காதா? அவன் தான் அந்த வீட்டில் இருக்கானே, அந்த வீட்டிலேருந்து இந்த வீட்டுக்கு யாருமே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு ராஜுவோடைய அப்பா இருந்துட்டு, இங்க பாருடா, என்னதான் இருந்தாலே அவன் நம்ம கூட பிறந்த தம்பி, கண்டிப்பா குமாரோடைய கல்யாணத்துக்கு நம்ம சின்ன தம்பி வந்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு அப்பத்தா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ ராஜுவோடைய அம்மா சின்ன தம்பிக்கு கால் பண்ணி, இங்க பாருப்பா, நீங்க சீக்கிரமாவே சாயங்காலமா வீட்டுக்கு வந்துருங்க, குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரு வராங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு சரவணுடைய மாமா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. இப்போ பாண்டியன் கிட்ட அவங்க போயிட்டு, என்னுடைய அண்ணா பையன் குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரர் வராங்களாம் மச்சான், நான் சாயங்காலமே சீக்கிரமா போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, சரிடா நீ சாயங்காலமே சீக்கிரமா போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ கதிர் ராஜு டியூஷன் நடத்துகிற வீட்டுக்கு டெலிவரி கொண்டு வராங்க. இப்போ அந்த வீட்டில் இருக்கிறவங்க வந்துட்டு, ஏமா ராஜு, நான் தான் ஃபுட்டு ஆர்டர் பண்ணேன், நீ கொஞ்சம் வாங்கிட்டு வாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ ராஜு இருந்துட்டு வாங்கிட்டு வர்றதுக்கு டோரை ஓப்பன் பண்ணி இப்போ கதிரை பார்த்ததுமே ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ ராஜு அந்த வீட்டுக்காரர்கிட்ட போயிட்டு, இல்லைங்க நான் போயிட்டு அந்த டெலிவரி பாய் கிட்ட வாங்கிட்டு வர மாட்டேன், நீங்களே போயிட்டு வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போ கதிர் இருந்துட்டு ரொம்ப நேரமாக வெயிட் பண்ணிட்டே இருக்காங்க. ஐயோ என்னுடைய செப்பலை கதிர் பார்த்துடுறாங்களா என்னன்னு தெரியலன்னுட்டு ரொம்பவே பயந்துக்கிட்டு இருக்காங்க ராஜு இருந்துட்டு. இப்போ கதிரோ ஃபுட் டெலிவரி பண்ணிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. இப்போ ராஜு மீனா கிட்ட போயிட்டு, அக்கா இன்னைக்கு நான் கதிர் கிட்ட மாட்டியிருப்பேன்க்கா, ஜஸ்ட் தப்பிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. என்னதான் ஆச்சு, எப்படி நீ கதிர் கிட்ட மாட்டியிருப்ப, நீ தான் வீட்டுக்குள்ளே இருக்கேடி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அங்க நடந்த விஷயத்தை எல்லாத்தையுமே ராஜு மீனா கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு மீனா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. இப்போ சரவணும் தங்கமயிலும் சென்னையில ரொம்பவே ஜாலியா செல்ஃபி எடுத்துட்டு ரொம்ப ரொமான்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ சரவணுடைய மாமா பாண்டியன் கிட்ட வந்து, என்ன மச்சான் இப்போ குமாருக்கு பொண்ணு வீட்டுக்காரர் வந்துட்டு இருப்பாங்க, நான் சீக்கிரமா போகணும்னு உங்ககிட்ட சொல்லிட்டு தானே போனேன், என்ன நீங்க இவ்வளோ லேட்டா வரீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதே கேட்டு பாண்டியன் இருந்துட்டு, டே உன்னை நான் காலையிலே சீக்கிரமா போடான்னு தானே சொன்னேன், எதுக்காகடா நீ வெயிட் பண்ணிட்டு இருக்க இங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு, இல்லை மச்சான் உன்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிட்டு போலான்னு தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை கேட்டு பாண்டியன் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. நான் வருவேன்னு இவ்வளோ நேரமாக காத்திருந்திருக்கானே அப்படின்னு நினைச்சு இதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. Thank you.